அனைவருக்கும் வணக்கம். எப்பயுமே மாநாடுகளில் வரும்போது ஒரு 10 பேப்பர் எழுதிட்டு வருவேன், ப்ரிப்பேர் பண்ணி வருவேன். இந்த முறை ப்ரிப்பேர் பண்ணி வர முடியல. இந்த ஐபிஎல் டைம் நடந்ததுனால ஐபிஎல் கணிப்புக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. அதையும் மீறி மாமா கூப்பிட்டாருன்றதுக்காக வந்தோம். இருந்தாலும் ஒரு 5 நிமிடம் நான் வந்து சில தொழில்முறை ஜோதிடத்தில் சில விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணுறேன். அதான் நான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்றது தான் இதில் வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, இப்போது ஒருத்தங்க ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்களுடைய தசா புத்தி கால்குலேஷன், அவங்களுடைய திசை என்ன, புத்தி என்ன, அந்தரம் என்ன, இதன் அடிப்படையில் சில கேள்விகளுக்கான பதில் ஒரு 80% கரெக்டாக வருது. இது கோச்சாரமும் தசா புத்தியும் கணக்கீட்டுலாம் ஒரு மெத்தடு. ஸோ அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லலான்னு தான் நான் இதில் விருப்பப்படுறேன். என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு வராரு, அவரோட ஜாதகத்தில் குரு தசை நடக்குது அப்படின்னா குருவினுடைய வீடு என்ன? இப்போ உதாரணத்துக்கு அவர் கன்னியா லக்கணம் அப்படின்னா குருவினுடைய வீடு 4ஆம் வீடு, 7ஆம் வீடு. இப்போ குரு வந்து 12ஆம் இடத்துல சிம்மத்தில் இருக்காரு அப்படின்னா இந்த ஜாதகருக்கு குரு 4ஆம் வீட்டு வேலை செய்வாரா, 7ஆம் வீட்டு வேலை செய்வாரா, 12ஆம் வீட்டு வேலை செய்வாரா? இதற்கு பதில் 4ஆம் வீட்டிலும் 7ஆம் வீட்டிலும் கிரகங்கள் இல்லை என்றால் அந்த வீட்டினுடைய வேலை செய்வார். கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் என்னவோ அதுதான் அந்த வீட்டினுடைய வேலையை செய்யும். குரு பகவான் 12ஆம் வீட்டு வேலையை மட்டும்தான் செய்வார். ஸோ 12ஆம் வீட்டிலிருந்து அவர் எந்த கிரகத்தோட சேர்றார் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்துடைய வேலையும் செய்வார். அவர் எந்த கிரகத்தை பார்க்கின்றார் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்து வேலையும் செய்வார். குரு வந்து காலபுருஷ தத்துவப்படி 9 12 குடைவர். 9 12ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அதனுடைய 7ஆம் பார்வை காலபுருஷனுக்கு 3 6ஆம் வீட்டு வேலை செய்யும். அப்போ குரு தசை யாருக்கு எப்போ நடந்தாலும் அந்த குரு எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவருக்கு ஒரு புது முயற்சி, புது முன்னேற்றம், தம்பி தங்கைக்கு திருமணம், கடன், வேலை வாய்ப்பு, ஒரு நோய் நொடி, இதெல்லாம் வந்து தான் போகும் இந்த குரு புத்தியில். அந்த குரு சுபராக இருந்தாலும், யோகியாக இருந்தாலும், நல்லவராக இருந்தாலும், ஹெச்டியாக இருந்தாலும், எல்டியாக இருந்தாலும், எந்த விதமான அமைப்பு இருந்தாலும் அந்த குரு பகவான் அந்த தசா புத்திகளில் வைத்திய செலவு, கடன், வங்கி பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இப்போ புதனுடைய வீடு, புதன் புத்தி அப்படின்னா புதனுடைய வீடு என்ன? மிதுனம், கன்னி. அந்த வீட்டிலேருந்து 7ஆம் பார்வை என்ன? மீனம், தனுசு. அப்போ காலபுருஷனுக்கு 9 12. அப்போ புதன் புத்தி நடக்கும் பொழுது ஒரு இடமாற்றம், ஒரு நீண்ட தூர பயணம், ஒரு தேவைக்கு எதிர்காலத்துக்கு தேவை கருதி ஒரு சொத்து, மருத்துவமனை செலவுகள், இது போன்ற விஷயங்கள் நடக்கும். அதில் 3 12 ஒரு 9 12 ஒரு கிரகங்கள் இருக்கும்போது அது ராகுவுடைய சாரத்திலையோ அல்லது ராகுவுடைய சம்பந்தப்படும் போது அவங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சூரியன் இருக்கார் அப்படின்னா சூரிய புத்தி, சூரியன் வந்து காலபுருஷனுக்கு 5ஆம் வீடு. இப்போ சூரியன் வீட்டில இருந்து பார்த்தா கும்ப வீடு நமக்கு தெரியும். அப்போ சூரிய புத்தி எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் ஒருத்தருக்கு வாழ்க்கையின் அடுத்த நிலை, லாபம், பொருளாதார முன்னேற்றம், ஒரு முன்னேற்ற நிலை, இதை பற்றி தான் அவங்க கேள்வி இருக்கும், இதை பற்றி தான் அவங்க பேசுவாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க அதை அடைவாங்க.
இன்கேஸ் 11ஆம் இடத்துல வேற கிரகங்கள் இல்லாத வரை. ஸோ இந்த மெத்தேடில் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு கரெக்டாக வருது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து குரு தசை சந்திர புத்தி அப்படின்னா சந்திரன் வந்து கடகத்தில் இருக்கார். அப்போ சந்திரன் கடகத்துல இருந்து பார்த்தா மகர வீடு தெரியும், 7ஆம் பார்வை. அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடம். அப்போ சந்திர புத்தி நடக்கும்போது ஒரு முறை ஏனும் தொழில் பற்றிய எண்ணங்கள், தொழில் செய்யலாம் என்ற எண்ணங்கள், தாய் தகப்பனார் பாட்டி தாத்தாவுக்கு கர்மகாரியம் செய்ய வேண்டிய நிலைகள், ஒரு தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். குலதெய்வ வழிபாடு, பழைய வேண்டுதல் எல்லாமே சரி பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். ஆமாம், அதாவது காலபுருஷ தத்துவப்படி எந்த கிரகத்தினுடைய வீட்டிலிருந்து 7ஆம் பார்வை இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய அந்த பாவத்தினுடைய வேலை இயக்கும். இப்படி நீங்கள் சொல்லும்பொழுது ஓரளவு கேட்கப்பட்ட சொல்லுவாங்க. இப்போ இது வந்து நீங்கள் கேபி மெத்தேடில் ரொம்ப டீப்பாக போகாமல் பார்த்தோன்னே ஒரு 4 பாயிண்ட் சொல்லலாம். இப்போ அதெல்லாம் அவங்க ஆமாம் அப்படின்ட்டாங்கன்னா அந்த 7ஆம் இடத்தினுடைய அதிபதி யாரோ அவர் கோச்சாரத்தில் லக்கணத்துடையோ அல்லது நடக்கிற தசையினுடைய அதிபதியோ பார்த்தால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஜாதகத்தில் அந்த குடுப்பனை இருந்தால் மட்டும்தான். இப்போ ஒருத்தருக்கு அரசு வேலை இருக்கான்னு கேட்குறாங்க, லக்கணத்துக்கு 1 5 10 சம்மந்தம் இருக்குது. இப்போ வந்து நடக்கிறது சனி புத்தி நடக்குது, அப்போ 10ஆம் இடத்து புத்தி அல்லது சந்திர புத்தி இருக்கு, அவர் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த சந்திரனுக்கு அந்த கிரகத்தினுடைய சம்பந்தம் இருந்தால் அவருக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதற்கு என்ன கிரகம் பலமாக இருக்கோ அதனுடைய பரிகாரத்தை சொல்லும் பொழுது, அண்ணன் சொன்ன மாதிரி யோகியினுடைய எந்த கிரகம் யோகியோ அதனுடைய பரிகாரத்தை சொல்லும் பொழுது அதனுடைய பலன் வந்து ஓரளவு சரியாக வருது. இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுவே வந்து இப்போ ஒரு குழந்தை விஷயமா வராங்க அப்படிங்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி பார்க்கணும். குழந்தையினுடைய பாவம் வந்து 2 5 9, 2 5 9 பார்க்கணும். 5ஆம் வீட்டை பார்க்கணும். 5ஆம் வீட்டினுடைய அதிபதி யாரு அதை பார்க்கணும், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அடுத்து குரு எப்படி இருக்கார் பார்க்கணும். இப்போ ஒரு குழந்தை தரக்கூடிய கிரகம் என்ன? ஆணினுடைய உயிரணு சூரியன். அந்த உயிரணு கர்ப்பப்பைக்கு போகும் பொழுது, அது நீந்தி போகும் பொழுது அது செவ்வாய். அது கர்ப்பப்பையில் அடைஞ்ச பிறகு அது குரு. அது வளரும் போது மீண்டும் செவ்வாய். அது ஓரளவுக்கு உருவமற்ற அமைப்பாக இருக்கும்போது அது சுக்கிரன். வெளியில் வரும்போது மீண்டும் குரு. பிறந்ததுக்கு அப்புறம் 5 வயசு வரைக்கும் குரு, அதுக்கப்புறம் புதன். பருவம் அடைகிற வரைக்கும் 18 வயசுக்கு மேலே ஆணாக இருந்தால் செவ்வாய், பெண்ணாக இருந்தால் சுக்கிரன். இப்படி அதை பிரிக்கும் பொழுது அந்த 5ஆம் வீட்டை பார்க்கணும். அந்த 5ஆம் வீட்டின் அதிபதி எப்படி இருக்காரு, அந்த 5ஆம் பாவம் எப்படி இருக்கு, அந்த 5ஆம் பாவம் எப்படி இருக்கு, அந்த 5ஆம் பாவத்திற்கும் கோச்சார குருவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, கோச்சார குரு எப்படி இருக்கு, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அந்த பலன் ஓரளவு சரியா வருது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ கோச்சாரத்தில் குரு வந்து ராகு பகவான் வந்து மேஷத்தில் இருக்காரு. அப்ப மேஷத்தில் யாருக்கெல்லாம் ஜனன காலத்தில் குரு இருக்கோ, சிம்மத்தில் குரு இருக்கோ, தனுசுல குரு இருக்கோ, இவங்கெல்லாம் இப்போ வந்து செயற்கை முறை கருத்தரிப்பு ட்ரை பண்ணால் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு 100க்கு 90 விழுக்காடு. அதே மாதிரி கேது இப்போ வந்து துலாத்தில் இருக்காரு. துலாத்தில் கோச்சார குரு இருந்தாலோ, மிதுனத்தில் குரு இருந்தாலோ, கும்பத்தில் குரு இருந்தாலோ இப்போ வந்து செயற்கை கருத்தரிப்பு ட்ரை பண்ணும்போது 80% வாய்ப்புகள் இருக்கு. இதில் குரு பார்வை இருந்தால் 100% சொல்லலாம்.
கேதுவும் ராகுவும் வந்து செயற்கையான குழந்தை கொடுக்குங்க, இயற்கையான குழந்தை கொடுக்காது. இது செயற்கைக்கு மாறான, இயற்கைக்கு மாறான விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ என்கிட்ட அந்த ஐயுஐ ஐயுஎஃப் டேட்லாம் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா அந்த ராகுவோட அமைப்பு, அவங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடைய அமைப்பை வச்சு சொல்லும் பொழுது 10க்கு 9 கிளிக் ஆகுது. ஒருத்தங்க என்கிட்ட சொன்னாங்க, திருவண்ணாமலையில் 2 வருஷமாக ஒரு 5-6 முறை ட்ரை பண்ணி விட்டுட்டாங்க. ஒரு ட்ரிப்பு வைக்கும் பொழுது 13,000 14,000 ஆகுது. அவங்களும் ஓரளவு நடுத்தர குடும்பம். என்கிட்ட சொன்னாங்க, இந்த 2 மாதம் வைங்க கண்டிப்பாக நிற்கும், இந்த 2 மாதத்துலனா கண்டிப்பாக பெண் குழந்தைன்னு. போன வாரம் தான் பிறந்தது. 2022 என்கிட்ட வந்து பார்த்தாங்க. நான் 3 மாதம் கழிச்சு தான் சொன்னேன். அந்த டைமில் ட்ரை பண்ணாங்க. இப்போ 3 வாரத்துக்கு முன்னாடி தான் பொன் குழந்தை பிறந்தது. ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக கணிக்கலாம். ஆனால் இந்த குழந்தை கணிப்பு நிர்ணயத்தை வந்து செயற்கை முறையில் சொல்கிறது அவ்வளோ சரியாக வரல. இயற்கை முறையில் ஆணும் பெண்ணும் கூடி வருகின்ற குழந்தை 100க்கு ஒரு 90 கரெக்டாக வருது. ஆனால் செயற்கை முறையில் கிடைக்கிறது வாய்ப்பு கம்மியாக இருக்குது. ஏன்னா நம்ம அந்த பெண்ணோட ஜாதகத்தை வச்சு தானே தரோம். ஸோ இந்த அவங்க விந்தணு எப்போ வேணாலும் ஃபெர்டிலைஸ் பண்ணி எப்போ வேணால் இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த பாவத்தையும் தசா புத்தியும் கோச்சாரத்தை இணைத்து பலன் சொல்லுங்கள். ப்ரிடிக்ஷன் ஓரளவு கரெக்டாக வரும். ஸோ நான் எதுவும் ப்ரிப்பரேஷன் பண்ணல, இல்லைன்னா நான் 1 மணி நேரம் பேசுகிற அளவுக்கு வந்திருப்பேன். ஸோ ப்ரிப்பரேஷன் பண்ணலன்றதுனால நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறேனோ அது ஒரு 15 நிமிஷம் சொல்லிட்டேன். வாய்ப்பை கொடுத்த அன்பு மாமா கணீர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி இருக்கின்ற அருமை மருதமலை குருஜி ஐயாவுக்கும், குருநாதர் கோட்டையூரா ஐயாவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.